வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து John Deere 3028 EN mini டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே ஒரு கிரீன் சிஸ்டம் ரொட்டவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 3028 mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவர் மீட்டரை பின்னால் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி கூட ரொட்டவேட்டர் வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் 3028 EN mini டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 28 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. இந்த வண்டியை கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பாக்கையில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள் அனைத்து பணிகளுக்குமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய John Deere 3028 EN mini டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன பெயிண்ட் கீறலோ பெயிண்ட் ஸ்க்ராச்சஸே கிடையாதுங்க. பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனுங்க. அவர் மீட்டர் வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. ஒரே 209 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. பேக் டிஸ்க் பெயிண்ட்டு எல்லாம் ரெண்டு வியூமே வியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் டிஸ்க் பெயிண்ட் ரெண்டு சைடுமே வியூ பண்ணியிருக்கேன். 4 டயர்களுமே original tyre, command tyre, full tyre பட்டனுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான ரொட்டாவேட்டருங்க. க்ரீன் சிஸ்டம் ரொட்டாவேட்டருங்க. புத்தம் புதிய ரொட்டாவேட்டரு. இந்த வண்டி கூட ரொட்டாவேட்டர் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறனால ரொட்டாவேட்டர் குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரொட்டாவேட்டருனுடைய மாடல் ஆஃப் the இயர்னு பார்க்கும்போது 2022 மாடலுங்க. ரொட்டாவேட்டர் பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ஜான்டியர் 3028 மினி டிராக்டரும் இந்த ரொட்டாவேட்டரும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் அரூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. John Deere 3028 EN mini டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த John Deere 3028 EN mini tractor கூட இந்த ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.